கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy யின் பிறந்த நாளை முன்னிட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மாவின் வழியில் மீண்டும் தமிழகத்தில் எடப்பாடி கே palanisamy தலைமையில் கழக ஆட்சி அமைய வேண்டி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சார்பில் உலக புகழ்பெற்ற கம்போடியா நாட்டில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் தமிழக மன்னரால் கட்டப்பட்ட கோவிலில் சிறப்பு பூஜை. கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி palanisamy யின் பிறந்த நாளை முன்னிட்டும் திறனற்ற ஸ்டாலின் அரசினால் தமிழகத்தில் நாள்தோறும் அதிகரித்து வரும் போதைப் பொருள் புழக்கத்தினால் ஏற்படும் பாலியல் வன்கொடுமைகள், கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் தமிழக மக்கள் மிகவும் பாதிப்புக்கு ஆளாகி வருகின்றனர். எனவே இந்த திறனற்ற ஸ்டாலின் அரசிடம் இருந்து தமிழக மக்களை காப்பாற்றி வேண்டியும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் எடப்பாடி கே palanisamy தலைமையில் தமிழகத்தில் கழக ஆட்சி அமைய வேண்டியும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் வழிகாட்டுதலின்படி அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் வழக்கறிஞர் மைக்கேல் ஸ்டானில் பிரபு, தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர்கள் சிவசங்கர், சரவணகுமார் ஆகியோர் கம்போடியாவில் அங்கோர் வாட்டில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் தமிழக மன்னர் இரண்டாம் சூரியவர்மனால் விஷ்ணு கோவிலாக கட்டப்பட்டு இன்று கம்போடியர்களால் புத்தர் கோவிலாக உள்ள உலக புகழ்பெற்ற கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.